அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நாம் வாழுகின்ற இந்த புனித ரமலானின் பதினேழாம் நாளில் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முதல் நடந்த பத்ர் என்று சொல்லக்கூடிய போர் நடந்தது. இஸ்லாம் என்கிற சாந்தி மார்க்கத்தில், இஸ்லாம் என்கிற அமைதி மார்க்கத்தில் எப்படி போர் வந்தது என்று யோசிக்கிறீர்களா? ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பதிமூன்று வருடங்கள் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்கள். அந்த பிரச்சாரம் யாருக்கும் எதிராக செய்யப்பட்டதல்ல. அவருடைய பிரச்சாரத்தில் எந்த தீவிரவாதமும் இருக்கவில்லை, எந்த பயங்கரவாதமும் இருக்கவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சத்திய கொள்கையை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் என்கிற நல்லற தோழர்கள் மீதும் கடுமையான காட்டு மிராண்டித்தனங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. அவர்களுக்கு எதிராக வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டன. அவர்கள் வார்த்தைகளாலும் வதைகளாலும் வாட்டி வதைக்கப்பட்டார்கள். அவர்கள் பாலைவன மணலிலே புரட்டி எடுக்கப்பட்டார்கள். ஈட்டிகளால் குத்தி கிழிக்கப்பட்டார்கள். பெண்ணென்று பார்க்காமல் சுமையா போன்ற பெண்களுடைய அடி வயிற்றில் அம்பை குத்தி கொலை செய்தார்கள். அவருடைய கொடுமைகளின் போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு, தன் தோழர்களுக்கு சொன்னதெல்லாம் பொறுத்து கொள்ளுங்கள் என்பதுதான். இந்த பொறுமை என்கிறது ஒரு நாள் ரெண்டு நாளுடைய பொறுமை கிடையாது, ஒரு வருட ரெண்டு வருட பொறுமை கிடையாது. பதிமூணு வருடங்கள் தங்களுடைய வாழ்வியை வாழ்வியல் உரிமையை மாறு இழந்த நிலையிலே வாழ்க்கையின் எல்லா வகையான சோகங்களையும் துயரங்களையும் தாங்கிக் கொண்டு, தொல்லைகளை தாங்கிக் கொண்டு, எதிரிகளோடு, இஸ்லாத்தின் எதிரிகளோடு அன்போடும் கனிவோடும் சத்தியத்தை எடுத்துச் சொல்ல முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த முயற்சி கடும் தோல்வியைத்தான் கொடுத்தது. ஒவ்வொரு நாளும் நபித்தோழர்கள் பூகம்பத்தில் நடப்பது போன்று நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எரிமலைகளை கடந்து கொண்டிருந்தார்கள். நெருப்பாற்றை கடப்பது போன்றுதான் ஒவ்வொரு நாளையும் அவர்கள் கடக்க வேண்டிய சூழல் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களில் சிலர் மக்கா பூமியிலே, தாம் பிறந்த பூமியிலே வாழ முடியாது என்கிற சூழ்நிலையில் அபிசீனியா சென்றார்கள். ஈட்டிலே பதிமூணாம் வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் மக்கா, தாம் நேசிக்கக்கூடிய மக்கா பூமியை விட்டும் மதீனாவுக்கு சென்று தாம் ஏற்ற கொள்கையோடு, தாம் விரும்பிய கொள்கையோடு வாழலாம் என்று சென்றார்கள். ஆனால் அவர்கள் மதீனாவுக்கு சென்றதற்கு பிறகும் மக்காவில் இருக்கிறவர்கள் அவர்களை நிம்மதியாக வாழவிடக்கூடாது, அவர்களுடைய கொள்கையை வளரவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே மதீனாவுக்குள் வந்து அவர்களுக்கு தொல்லைகள் கொடுத்தார்கள். அது மாத்திரமில்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடு புகுந்து அவரை கொலை செய்வோம் என்ற அச்சுறுத்தலையும் விட்டார்கள். இப்போது மதீனாவிலே ஒரு முஸ்லிம் சமூக அமைப்பு உருவாகிவிட்டது. அங்கு சிறிதான ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாகிவிட்டது. அங்கும் ஒரு அரசு உருவாகிவிட்டது. அந்த அரசுக்குரிய எந்த மரியாதையும் அவர்கள் கொடுக்காமல், அந்த அரசினுடைய இறைமையை ஏற்காமல் மக்காவிலிருந்து செல்கிறவர்கள் அந்த வழியிலே அவர்களுக்கு தொடர்ந்தும் தொல்லைகள் கொடுத்து வந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் மதீனாவுக்கு சென்று இரண்டு வருடங்கள் கழிந்ததற்கு பிறகு அல்லாஹு தாலா வாழ்விலே சோதனைகளை சந்தித்தவர்களுக்கு உதின லில்லதீன யுகாத்தலூன அன்னஹும் துலிமு, வாழ்வின் பல்வேறுபட்ட அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் உள்ளானவர்களுக்கு போர் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, பிரச்சார வாழ்க்கைங்கிறது இருபத்தி மூணு வருடங்கள். இந்த இருபத்தி மூணு வருடங்களில் பதினைந்து வருடங்களை பொறுமையில் கழித்தார்கள், விட்டுக் கொடுப்பில் கழித்தார்கள், சமாதானத்துக்காக முயற்சி செய்தார்கள், சகவாழ்வுக்காக முயற்சி செய்தார்கள். ஆனால் இவர்கள் சமாதானத்துக்காக பணிந்து செல்வது அவர்களை தொடர்ந்து அக்கிரமம் செய்வதற்கு தூண்டிக் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் அல்லாஹு தாலா இதுவரை போர் செய்யக்கூடாது என்கிற தடை நீக்கப்பட்டு விட்டது. அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் உள்ளானவர்கள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக தங்களுடைய வீடுகளை விட்டு விரட்டப்பட்டவர்களுக்கு திருப்பி தாக்குவதற்கு அனுமதிக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹு தாலா சொல்கிறாங்க. ஆஹ் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சாந்தி மார்க்கத்தில், அமைதி மார்க்கத்தில் அடுத்தவர்கள் செய்த அக்கிரமத்தின் காரணமாக, அநியாயத்தின் காரணமாக தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு, எதிர்ப்பை தணித்துக் கொள்வதற்காக போர் செய்வதை அல்லாஹு தாலா அனுமதித்தான். இந்த அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய எல்லையை பாதுகாக்கிற முயற்சியிலே ஈடுபட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே அதன் விளைவாக பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு போர் படையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. மக்காவிலிருந்து பல நூறு மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய, மதீனாவில் இருந்து அருகில் இருக்கக்கூடிய பத்ர் என்கிற இடத்தில் முஸ்லிம்களும் மக்கத்து இறை மறுப்பாளர்களும் ஒன்றாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அன்புள்ள சகோதரர்களே, அந்த இடம் பத்ர் என்று அழைக்கப்படுகிற காரணத்தினால் அங்கு நடந்த யுத்தம் பத்ர் யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த யுத்தத்திலே, அதாவது சடவாத நோக்கிலே, உலகாயுத நோக்கத்திலே பார்த்தால் முஸ்லீம்கள் வெற்றியடைவதற்கான எந்த வாய்ப்பும் இருக்கவில்லை. ஏனென்றால் முஸ்லீம்கள் போருக்கு தயாராக இருக்கவில்லை, போருக்கு தேவையான படையணி அவர்களிடத்தில் இருக்கவில்லை, போருக்கு தேவையான ஆயுத பலம் அவர்களிடத்தில் இருக்கவில்லை, போருக்கு தேவையான குதிரைகள் அவர்களிடத்தில் இருக்கவில்லை. முன்னூத்தி சொச்சம் பேர் அதிலே இருந்தார்கள். ரெண்டே ரெண்டு குதிரைகள் தான் அவர்களிடத்திலே இருந்தது. ஆனால் எதிரிகள் போருக்கு தயாரான மனநிலையில் வந்திருந்தார்கள். ஆயிரம் பேர் இருந்தார்கள். அவர்களிடத்தில் போய் ஆயுத பலம் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே அங்கு நடந்த போரிலே முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். அடுத்தவர்கள் தோல்வி அடைந்து புறமுதுகு காட்டி ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது.
இந்த வெற்றிக்கும் அவர்கள் சந்தித்த சோதிக்குமான காரணம் என்ன? முதலாவது காரணம் முஸ்லிம்களுடைய இறை நம்பிக்கை. அல்லாஹ்வின் மீது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் அவர்களுக்கு இருந்த உறுதி. அவர்கள் ஆயுதத்தின் மீதோ படையணி மீதோ நம்பிக்கை கொள்ளவில்லை, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அவர்களுடைய தவக்குல் என்கிற இறை நம்பிக்கை அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்கள் முயற்சியை நாம் செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே நாங்கள் தவக்குல் வைக்கிற போது அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவான். மமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, யார் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கிறானோ அவன் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறான் என்று எங்களுக்கு மார்க்கம் சொல்கிறது. எனவே நாம் எல்லா நிலையிலும், நாம் நோயில் இருந்தாலும் சரி, ஆபத்தில் இருந்தாலும் சரி, சிக்கலான சூழல்கள் இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் நாம் அல்லாஹ்விடத்திலே வேண்டுதல் வைத்து அவன் ஒருவன் மீது மட்டுமே தவக்குல் வைக்க வேண்டும். அது எங்களுடைய வெற்றிக்கும் ஈடேற்றத்துக்குமான வழியாக இருக்கும். அடுத்ததாக முஸ்லிம் சமுதாயத்திலே அன்சாரிகள் இருந்தார்கள், முஹாஜிர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஒன்றுபட்டு செயல்பட்டார்கள், மறுமையை மட்டும் இலக்காக கொண்டு செயல்பட்டார்கள், ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டார்கள். முஸ்லிம் சமுதாயம் எப்போது ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு தமக்கிடையிலே ஒற்றுமைப்பட்டு தமக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுகளை மறந்து ஒரு தலைமையின் கீழ் குர்ஆன் சுன்னாவின் கீழ் ஒன்றுபட முன் வருகிறார்களோ அப்போது அல்லாஹ்வுடைய உதவி அவர்களுக்கு கிடைக்கும். இதையும் நாங்கள் பத்ருடைய ஒரு பாடமாக, ஒரு படிப்பினையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பத்ரு களத்திலே பல்வேறுபட்ட இறைவனுடைய அத்தாட்சிகளை முஸ்லிம்கள் கண்டார்கள். எதிரிகளுக்கு இவர்கள் வாளை வீசுவதற்கு முன்னாலேயே அவர்கள் வீழ்வதை அவர்கள் பார்த்தார்கள். இது எங்களுக்கு எதை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், முயற்சியை நாம் சரியாக செய்தால் இறை உதவி எங்களுக்கு வந்து சேரும் என்கிறதை காட்டுகிறது. எங்களுடைய ஈமானிய பலமும் எங்களுடைய இறை நம்பிக்கையுடைய உறுதியும் எங்களுடைய செயல்களிலே தூய்மையும் இருக்குமாக இருந்தால் இறைவன் புறத்திலிருந்து நாம் உதவிகளை பெறலாம் என்கிற அடிப்படையை இது எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. தோல்விக்கான காரணத்தை அல்லாஹு தாலா சொல்கிற போது, ذَلِكَ بِأَنَّهُمْ شَاقُّوا اللَّهَ وَرَسُولَهُ, அவர்கள் தோல்வி அடைந்ததற்கும் இழிவடைந்ததற்கும் காரணம் அவர்கள் பலவீனப்பட்டவர்கள் கிடையாது, அவர்கள் ஆள்பலம் இல்லாதவர்கள் கிடையாது, ஆயுத பலம் இல்லாதவர்கள் கிடையாது. அதெல்லாம் அவர்களிடத்திலே தாராளமாகவே இருந்தது. அவர்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக வந்தார்கள். அதனால் ஆள்பலம் இருந்தாலும் அவரிடத்தில் ஆயுத பலம் இருந்தாலும் போர் பலம் அவர்களிடத்தில் இருந்தாலும் போருக்கான சகல வளங்களும் அவர்களிடத்தில் இருந்தாலும் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். தோல்விக்கான காரணம் அவர்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக வந்தார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, நாமும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக நடந்து கொண்டு எங்களை நாங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு சஹாபாக்கள் பெற்ற அந்த வெற்றியை நாங்கள் பெற முடியாது. நாம் அதாவது தோல்வி அடைந்தவர்களுடைய வழியில் நாம் இருக்கிறோம், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக இருக்கிறோம். குர்ஆன் மிக தெளிவாக வட்டி உண்பவர்கள் அல்லாஹ்வுடனும் ரசூலுடனும் போர் செய்ய தயாராகட்டும் என்று சொல்கிறது. நாம் வட்டியோடு இருக்கிறோம், வட்டியோடு எங்களுடைய வியாபாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கொடுக்கல் வாங்கலுடைய அமைப்புகள் எல்லாம் வட்டியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. நாம் அல்லாஹ்வுடனும் ரசூலுடனும் போர் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் அல்லாஹ்வுடனும் ரசூலுடனும் போர் செய்து கொண்டு பத்ர் சஹாபாக்களுடைய வெற்றியை எதிர்பார்த்தால் அது எப்படி சாத்தியமாகும்?
காவிர்களுடைய தோல்விக்கு காரணமாக சொல்லக்கூடிய அந்த பண்பு நம்மிடத்தில் இருக்கிறது, அந்த செயல் எங்கள்கிட்ட இருக்கிறது. ஆனால் நாங்கள் வெற்றியை எதிர்பார்க்கிறோம். இது சாத்தியமாகுமா? எங்களுடைய கொடுக்கல் வாங்கல ஏமாத்திருந்தால், வாக்களித்து விட்டு மாறு செய்கிற போக்கு எங்களிடத்தில் இருந்தால், கடன் வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்காத போக்கு எங்களிடத்தில் இருந்தால், முன்னைய சமுதாயங்களுடைய அழிவுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய வியாபாரத்திலே ஏமாற்று இருந்தால், வியாபாரத்திலே மோசடி இருந்தால், அளவை நிர்வகிலே மோசடி இருந்தால் நாம் எப்படி வெற்றி பெற்ற சமுதாயமாக ஆக முடியும்? ஆக அன்புள்ள சகோதரர்களே, பத்ரு போர் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு படிப்பினை என்னவென்று கேட்டால், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக போனால் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். வெற்றிக்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தாலும் நீங்கள் தோல்வியை சந்திப்பீர்கள் என்கிற ஒரு அடிப்படையை எங்களுக்கு பத்ருடைய போருடைய வரலாறு எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எனவே நாம் எங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தோதாக இருக்கிறதா அல்லது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முரணாக இருக்கிறதா, இதை நாம் பார்க்க வேண்டும். தொழுகையிலே அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உடன்பாடாக இருப்போம். பொருளாதாரத்தை தேடுவதிலே அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முரண்பாடாக இருப்போம். தொழுகையில் நோம்பிலே நாங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உடன்பாடாக இருப்போம். எங்களுடைய குடும்ப நடவடிக்கைகளிலே, குடும்ப விஷயங்களிலே, திருமண நிகழ்வுகளிலே நாம் வந்து அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முரணாக இருப்போம் என்றால் இந்த தொழுகையும் இந்த நோன்பும் எங்களுக்கு முழுமையான வெற்றியை பெற்றுத்தராது. நாம் எப்படி தொழுகையிலே அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதே போன்று பொருளாதாரத்திலும் பின்பற்ற வேண்டும். நோம்பிலே எப்படி நாங்கள் குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதே போன்று குடும்ப வாழ்க்கையிலும் எங்களுடைய உறவுகளிலும் சொத்து பங்கீடு போன்ற எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தோதாக நாங்கள் நடக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படி நாங்கள் நடந்தால்தான் அல்லாஹ்வுடமும் ரசூலுடைய உதவியை நாங்கள் பெற முடியும். அதன் மூலமாகத்தான் நாங்கள் வெற்றி அடைய முடியும். இல்லை என்று சொல்லி சொன்னால் காபிர்கள் அந்த நேரத்தில் இருந்தது போன்று எங்களுடைய பேச்சு நடைமுறைகளும் எங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளும் இருந்தால் நாம் எங்களை முஸ்லீம்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அல்லாஹ்வுடைய அருளையோ அல்லாஹ்வுடைய அன்பையோ பூரணமாக நாங்கள் பெற முடியாமல் போகும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, பத்ரு சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் படிக்க வேண்டும். அதிலிருந்து அவர்களுடைய தியாகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஈமானிய உயர்வையும் அவர்களுடைய இறை நம்பிக்கையையும் நாங்கள் புரிந்து கொண்டு அதை எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்தால் அன்று பத்ரு சஹாபாக்கள் உதவி செய்த அதே அல்லாஹ் தான், அதே ஆற்றலுடன் தான், அதே வல்லமையுடன் தான் அந்த ரப் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய ரப்புடைய அந்தஸ்திலேயோ கண்ணியத்திலேயோ வல்லமையிலேயோ ஆற்றலிலேயோ எந்த குறையும் வந்துவிடப் போவதில்லை. அந்த ரப்பு எங்களை பாதுகாப்பான், அந்த ரப்பு எங்களுக்கு வெற்றியை தருவான். இந்த பாடத்தை பத்ரு சஹாபாக்களுடைய வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்லடியார்களால் அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை எங்களுக்கு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அவர்கள் சென்றது போன்று நாமும் சென்று அவர்களை போன்று அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற முயற்சி செய்வோம். வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் ரமழான் சிறப்பு நிகழ்ச்சி.